ஹலோ கைஸ், நீங்கள் ஒரு ஃபுட் லவரா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, Besant nagar பீச்சில் Food Festival நடக்குது, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஒரே இடத்துல இருந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை district ஃபுட்டையுமே நீங்கள் டேஸ்ட் பண்ணணுமா? அப்போனா நீங்கள் கண்டிப்பாக இந்த Besant nagar பீச்சில் இருக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்து இங்கே இருக்க ஃபுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டால் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெனூஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டால் பார்த்தீங்கன்னா நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே பாரம்பரியமான உணவுகள் எல்லாமே இந்த கடைகளில் வந்து கிடச்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து ஃபுல்லாகவே பனை உணவுகள் வந்து போட்டிருக்காங்க. பனங்கிழங்கு வச்சு அல்வா, கட்லட் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், பனையிலவே வந்து அடை செஞ்சுருக்காங்க, சப்பாத்திலாம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அல்வா ரொம்பவே ஸ்வீட்டான ஒரு ரெசிபி. இதிலவே வந்து சொதியும் வந்து பண்ணியிருக்காங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக அதை கொடுக்குறாங்க. இந்த ஸ்வீட் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபோர்த்து ஷாப் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம்லேருந்து ரொம்பவே ஃபேமஸான நாகூர் பிரியாணி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பிரியாணி பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தொன்னையில் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு இந்த மெனுவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபிஃப்த்து ஷாப்பில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க ஃபேமஸான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்ருக்காங்க. உட்கரா, கந்தரப்பம், அதிரசம், சுழியம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறுக்கு வகைகள் எல்லாமே கூட கொடுத்துட்ருக்காங்க. சிக்ஸ்த்து ஷாப் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை. இங்கே அல்வா எல்லாமே நல்லா சுட சுட சூப்பராக கொடுத்துட்ருந்தாங்க. செவன்த்து ஷாப் பாருங்கள், அரியலூர் தோசை கடை. இங்கே எல்லாமே மெனு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உளுந்து சோறு, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மெனூஸ் எல்லாமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இந்த எயித்து ஷாப் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வடை, சுண்டல் இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம்ஸும் கொடுக்குறாங்க. எயித்து ஷாப் பாருங்கள், நம்ம திண்டுக்கல் பிரியாணி. நைன்த்து ஷாப் பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து ஸ்நாக் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. கருப்பட்டியில் செஞ்ச ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூரில் இருக்க பழவேற்காடு மீன் ஃபிஷ்ஷில் நிறையவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வச்சுருந்தாங்க. ஃபிஷ் பிரியாணி, இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருந்துச்சு. எறா பிரியாணி இதெல்லாமே வந்து ஆஃபரில் வேறு கொடுத்துட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு 11th shop பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து போட்டிருக்காங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பாருங்களேன், நல்ல ஒரு மீன் குழம்பு சாப்பாடு ப்ளஸ் வந்து களி கொடுக்குறாங்க. களி கூடயும் மீன் குழம்பு கொடுக்குறாங்க. இது கூடவே வந்து ரெடிமேடாக இருக்கிற இந்த மாதிரி பேக்கெட்டில் ஊறுகாய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட கொடுத்துட்ருக்காங்க. இந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லை, இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து 21st Sunday இன்னைக்குலேருந்து 4 டேஸ்க்கு நடக்க போகுது. 24th வரைக்குமே இதை பிளான் பண்ணியிருக்காங்க.
டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 12 மணி வரைக்கும் நமக்கு இந்த ஃபுட் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. சண்டேஸில் நமக்கு பீச் போகணுன்னாலே பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்கும். இன்றைக்கி இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் வர பாருங்களேன், எவ்வளோ ரஷ்ஷுன்னு பாருங்கள். 12th shop பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே நிறைய பீஃப் ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. பீஃப் பிரியாணி, பீஃப் தொக்கு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்து பரோட்டா கூட ஒயிட் சால்னான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. இது எப்படி இருக்கும்னு நான் டேஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கலங்க. நீங்கள் வேணால் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 13th shop பார்த்தீங்கன்னா தென்காசிலேருந்து போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பார்டர் பரோட்டா, பிச்சி போட்ட சிக்கன், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு 14th shop சேலம்லேருந்து போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. தட்டு வடை, முட்டை வடை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம all time favourite 90s kids shop தாங்க இது. 15th ஷாப்பாக பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்காகவே திருவள்ளூர்லேருந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட இந்த சாக்லேட்ஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. இதை மிஸ் பண்ணிடாமல் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்லேருந்து கடை போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் இட்லி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லாவே ஃபேமஸாக கிடச்சிட்ருக்கு. கோயில் இட்லி, உப்பு உருண்டை, இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியும் கொடுத்துட்ருக்காங்க. 17th shop பாருங்களேன், நோ ஆயில் நோ பாயில்னு சொல்லிட்டு ஒரு மெனூஸை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய சிறுதானிய உணவுகளும் கொடுக்குறாங்க. கடலை லட்டு, சிறுதானிய லட்டு, திணை லட்டு, இந்த மாதிரி நிறைய ஆயிலும் இல்லாமல் குக்கிங்கும் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்காங்க. சூப் ரெசிபீஸ்லாம் கூட இவங்க நிறைய வச்சுருந்தாங்க. 18th shop பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து மருத்துவ முகாமே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் பார்க்கலாம். 19th shop பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து கருப்பு கவுனி கொழுக்கட்டை, கருப்பு கவுனி கஞ்சி, இந்த மாதிரி சிறுதானிய ரெசிபீஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்காங்க. வடைலாம் கூட பாருங்களேன், இறாலில் செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறாங்க. திணை பாயாசம், இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸும் நிறையவே கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 20th shop பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து போட்டிருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான உணவு வகைகள் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு 21st shop பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் ரொம்பவே பார்க்க டெம்டிங்காக இருந்துச்சு. சிக்கன் மட்டும் இல்லாமல் வாத்து கறியெலாம் கூட கொடுத்துட்ருக்காங்க. 22nd கடை பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரெசிபீஸ் கிடைக்குதுன்னா பிரியாணி, சிக்கன் 65, பாயாசம், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு 23rd shop வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து போட்டிருக்காங்க. இவங்களும் நிறைய சிக்கன் ரெசிபீஸ், சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, பள்ளிப்பாளையம் சிக்கன், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்ருக்காங்க.
நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ராகி வடை, இந்த மாதிரி சுண்டல் ஐட்டம்ஸ், ராகி பகோடா, அப்புறம் கோதுமையில் போண்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்க கொடுத்துட்ருக்காங்க. 25th shop பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து இந்த சிக்கன் பாருங்களேன் எவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருந்தது. நெய் சோறு கூட இந்த மாதிரி ஸ்பைசி சிக்கன் வச்சு ஒரு காம்போ ஆஃபர் மாதிரிலாம் கொடுத்துட்ருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரேட் எல்லாமே கூட பாருங்களேன் ரொம்பவே அஃபோர்டபுளாக தான் இருந்தது. மட்டன் உப்பு கறிலாம் கூட பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. 26th shop வேலூர்லேருந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல், ராகி அடை, போலி ஐட்டம்ஸ், வடை, இந்த மாதிரியான பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாருங்கள், 27 திருப்பத்தூர்லேருந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திணை அரிசி புட்டு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு 28th shop பாருங்கள், தேனியிலேருந்து போட்டிருக்காங்க. நான்வெஜ் ரெசிபீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா soup items, bread omelette, fruit custard, அப்புறம் பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரியான ரெசிபீஸ் எல்லாமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்தீங்கன்னா 29th Madurai. Madurai special கறி தோசை, ஜிகர்தண்டா, இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு 30th shop பார்த்தீங்கன்னா விழுப்புரம்லேருந்து கொடுக்குறாங்க. உளுந்து கஞ்சி, திணை பாயாசம், வாழைப்பூ வடை, இந்த மாதிரியான ராகியில் செஞ்ச சிமில், இந்த மாதிரியான பாரம்பரியமான ரெசிபிஸ் எல்லாமே இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து போட்டிருக்காங்க. இவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்னா நொங்கு பாயாசம், நொங்கு பால், பனங்கற்கண்டு பால், மில்க் ஷேக் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையிலேருந்து ஆர்காட் பிரியாணி கொடுத்துட்ருக்காங்க. பிரியாணி பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. கூடவே இந்த சிக்கன் 65 வேற வச்சு கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் பிரியாணி, அதுக்கான சைட் டிஷ் ப்ளஸ் எக்கோட கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து போட்டிருக்காங்க. இங்கே நிறைய ஸ்வீட் வகைகள், அப்புறம் ராகி அடை, இந்த மாதிரியான ஐட்டம்ஸும் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்தே நுங்கு, பனங்கற்கண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்து மில்க் ஷேக்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு ஃபுல்லாக ஒரு நான்வெஜ் மீல்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்கு, இந்த மாதிரி எல்லாமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு 36th shop பார்த்தீங்கன்னா கடலூர். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீ ஃபுட் ரெசிபிஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திணை அரிசியில் அந்த மாதிரி சிறுதானியத்துலேயும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர்லேருந்து பாருங்கள், நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் தான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ப்ரௌனிஸ் கொடுத்துட்ருந்தாங்க.
கொங்கு நாட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கூடவே வந்து சைட் டிஷ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நமக்கு எந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுனே தெரியாது, அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வரும். இங்கே பாருங்கள், சிக்கன் தொக்கெல்லாம் வச்சு சூப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒயிட் ரைஸுமே இருக்குது. நம்ம நான்வெஜ் மீல்ஸாக வேணும்னாலும் இவங்க கிட்ட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸ்வீட்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரசமலாயெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் பாருங்கள், 38th shop வந்து விருதுநகர் பரோட்டா கடை. பரோட்டா கூட நிறைய விதமான சால்னா வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், செங்கல்பட்டுலேருந்து இந்த மாதிரி fish finger, prawn fries, chicken fries இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து ராமநாதபுரத்துலேருந்து பாருங்களேன், இந்த மாதிரி நெத்திலி ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, கருவாடு ஃப்ரை இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இவங்க வந்து வச்சுருந்தாங்க. இது கூடவே வந்து பிரியாணியும் இவங்க வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஷாப் பாருங்கள், கள்ளக்குறிச்சியிலேருந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலையிலேருந்து போட்டிருக்காங்க. 44th shop பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்லேருந்து முட்டை மிட்டாய், பருத்திப்பால், ஜிலேபி, மக்கன் பேடா இந்த மாதிரியான ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் கிடச்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், இந்த சிக்கன் தொக்கு பார்க்கவே செம்மையாக இருந்தது. இது கூட கீ ரைஸ் கூட ஒயிட் குருமா போட்டு சூப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து, நாமக்கல் ஃபேமஸ் வந்து முட்டை தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எக் ரெசிபீஸ். இதுக்கு வந்து ப்ரோட்டீன் ஷாப்னே சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ எக்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் வேறு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. முட்டை குருமாலேருந்து எக்குள்ளார ஸ்டஃபிங் வச்சு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து சிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இதில் வந்து வாழைக்காய் சிப்ஸு, வாழைப்பழம் சிப்ஸு, பாவக்காய் சிப்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட சிப்ஸ் வெரைட்டி இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு உள்ளவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவின் பார்லரும் சின்னதாக வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஆவினில் கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் சேலத்துலேருந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ், ஸ்பைசஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், மளிகை பொருட்கள் எல்லாமே கூட இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஷாப் பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அங்கே ஒரு ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் ரேட் எல்லாமே நான் வந்து அந்த போர்டிலவே கொடுத்துருக்கேன் பாருங்கள், காமிச்சிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து ஷாப் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பானிபூரி எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீ ஷாப் வந்து வச்சுருந்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியிலேருந்து வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான டீ தூள் வகைகள் எல்லாமே வந்து இங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டீஸ்லாமும் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 50 ஷாப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வச்சுருக்காங்க. இந்த QR code scan பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மெனூஸ் வந்து டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்றதும் தெரிஞ்சிரும். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சண்டே வேறு, பீச்னால் நம்ம சொல்லவே வேணாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே கலை நிகழ்ச்சிகள்லாம் கூட நடந்துட்டு இருந்தது. மயிலாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி நிறைய கிராமப்புற நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே அங்கங்கே உட்காந்து எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் ஃபுட்டையுமே வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபுட்டு வந்து நம்ம நம்பி சாப்பிடலாம். எதனால் சொல்கிறேன்னா, மகளிர் சுய உதவி குழுவிலேருந்து தான் இந்த ரெசிபிஸ் எல்லாமே செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபுட் இன்ஸ்பெக்டர்ஸ் ஒரு ஒரு ஃபுட் குவாலிட்டியுமே செக் பண்ணி தான் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம நம்பி சாப்பிடலான்னு நான் நினைக்கிறேன். இன்னும் 4 டேஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. ஸோ நம்ம வீட்டு குட்டீஸோட நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment and subscribe பண்ணிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.